Hello friends, welcome back to our channel. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரயில்வே ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் நான் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட் எப்படி எடுக்கிறது அப்படின்றத ஆரம்பித்து ரீஃபண்ட் அமௌண்ட் எப்படி வாங்குறது, கேன்சல் எப்படி பண்ணுறது, டிடிஆர் எப்படி ஃபைல் பண்ணுறது, இந்த மாதிரி பல வகையான டவுட்ஸ் அண்ட் நிறைய இம்பார்ட்டண்ட்டான அப்டேட்ஸ் எல்லாமே நான் நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேன். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரயில்வேல பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்குது. அது என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணும்போது நம்ம எல்லாருக்குமே வந்து லோயர் பர்த் சீட் வந்து கிடைக்கணும் அப்படின்றதா ரொம்பவே ஆசைப்படுவோம். இனிமேல் அந்த லோயர் பர்த் சீட் எல்லாருக்கும் கிடைக்க போகிறது கிடையாது. அது யார் யாருக்கு மட்டும்தான் கிடைக்க போகுது அப்படின்றதான் இந்த வீடியோவில் அந்த அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். பொதுவாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணக்கூடியவங்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போக்குவரத்துன்றது விலை வந்து நமக்கு கம்மியாகவும் இருக்கும், நேரமும் நமக்கு மிச்சப்படுத்துகிறதாகவும் இருக்கும். ஸோ that அதனால் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதா எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம ரொம்ப தூரம் போகிறோம் அப்படின்றத முன்னாடியே நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கான சீட்ஸை நமக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம ரிசர்வேஷன் பண்ணி நம்ம வச்சுக்கிறோம். மோஸ்ட்லி நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணும்போது நமக்கு லோயர் பர்த்தோ இல்லைனா சைடு லோயர் பர்த்தோ தான் வந்து வேணும் அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணி தான் புக் பண்ணுவோம். இந்த மாதிரி புக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முன்கூட்டி புக் பண்ணிடுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா பர்த்துக்கு வந்து லோயர் பர்த் எல்லாமே நமக்கு ஃபுல் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் புக் பண்ணுற நிறைய பேருக்கு வந்து லோயர் பர்த் வந்து கிடைக்காம கூட போயிடுது. ஸோ that இதில் ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி இந்திய ரயில்வேல பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ரூல் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த புது அப்டேட் படி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினில் வந்து லோயர் பர்த்தும் சைடு லோயர் பர்த்தும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில மக்களுக்கு மட்டும்தான் இந்த இருக்கைகள் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இந்த சலுகைகள் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்காக ரயில்வேல வந்து லோயர் பர்த்தை வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஒதுக்கியிருக்கிறாங்க. இவங்களோட பயணத்தை மேலும் வசதியாக்குறதுக்காகவும் இந்திய ரயில்வே இந்த முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க. இந்தியன் ரயில்வே உத்தரவின்படி பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் வகுப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4 இருக்கைகளும், 2 லோயர் பர்த், 2 மிடில் பர்த், மூன்றாவது ஏசியில் பார்த்தீங்கன்னா 2 சீட்ஸும், ஏசி 3ல எக்கானமியில் 2 சீட்ஸும் ஒதுக்கப்பட்டிருக்குது. இது தவிர பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்களுக்குமே கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க, அதாவது 45 வயதுக்கு மேற்பட்டவங்க, அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேல லோயர் பர்த் சீட்ஸை வந்து தராங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் சீட்டில் வந்து 6லேருந்து 7 லோயர் பர்த்ஸும் தராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூன்றாவது ஏசி கோச்சிலையும் 4லேருந்து 5 லோயர் பெர்த்துகளும், ஒரு ஒரு இரண்டாவது ஏசி பெட்டிலையும் 3லேருந்து 4 லோயர் பெர்த்துகளும் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒதுக்கியிருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக் பண்ணும்போது அவங்க லோயர் சீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணலை அப்படின்னா கூட அவங்களுக்கு இந்த சீட்ஸ் வந்து அலாட் பண்ணப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் அண்ட் கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறாங்க. ஸோ that கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா ஏஜ் கம்மியாக இருக்கும். பட் ஆனால் அவங்க கர்ப்பிணியாக இல்லையன்றது ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாது. ஸோ that ticket book பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அப்பர் பர்த் கூட அவங்களுக்கு டிக்கெட் ரிசர்வேஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஆன்போர்டில் வந்து டிக்கெட் வந்து செக் பண்ணுவாங்கல்ல டிடிஆர், அந்த டைமில் அவங்களுக்கு லோயர் பர்த்தை மாற்றி கொடுத்துட்டு அவங்களோட அப்பர் பர்த்தை வேறு யாருக்காவது மாற்றி கொடுக்கறதுக்கு அவங்க ஏற்பாடு செய்கிறதுக்கும் ரைட்ஸ் இருக்குது அப்படின்றதையும் ரயில்வே டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
இந்தியன் ரயில்வேல பார்த்தீங்கன்னா நிறைய ரூல்ஸை கொண்டு வராங்க. இந்த நிறைய ரூல்ஸ் வந்து நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இன்கேஸ் நம்ம ஃபாலோ பண்ணல அப்படின்னா அதுக்கான பெனால்ட்டி நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ரயில்வே ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா டிக்கெட் இல்லாமல் நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அப் டு 1000 ருபீஸ் வரைக்குமே நமக்கு பெனால்ட்டி வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் then 6 மாதம் சிறை தண்டனையும் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் வரைக்குமே நமக்கு பெனால்ட்டி இருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ that நம்ம லோயர் பர்த் நம்ம டிக்கெட் எடுக்கிறதுல இந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்குது அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த அப்டேட் கண்டிப்பாக உங்களில் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெயினில் ட்ராவல் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அண்ட் then railway ரிலேட்டடான நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் then இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரயில்வே ரிலேட்டடான முக்கியமான எந்த அப்டேட்டாக இருந்தாலும் இம்மிடியேட்டாக நம்ம சேனலில் வந்துடும். ஸோ that கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.